இது கடாய் வச்சுட்டேங்க. இப்போ ஆயில் விட்டுக்குவோம். அப்புறம் சின்ன சீரகம் போட்டு தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலையும் போட்டுக்கிறோங்க. இப்போ குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், நான் வந்து பல்லாரி வெங்காயம் தான் எடுத்துருக்கேன், ஒரு பல்லாரி. அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இந்த சுக்கா வந்து செஞ்சீங்கன்னா செமையாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம வந்து சிக்கன் கொஞ்சம் அதில் பெரடணும், அதுக்காண்டி தான் நான் விட்டுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு, வதங்கட்டும். இஞ்சி பூண்டை அப்படி தட்டி சேர்த்துக்குங்க. நான் ஒரு அரை கிலோ தான் சிக்கன் எடுத்திருக்கேன், அதுக்கு இவ்வளவு. உங்களுக்கு நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ 2 தக்காளி பழுத்ததை அடித்து சேர்க்குறேன். ஏன்னா நீங்கள் பொடியாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி அங்கங்கே அப்படியே கிடக்கும். இது இப்படி இருந்துச்சுன்னா அந்த சுக்காவில் அந்த இதில் சிக்கனில் ஒட்டிக்கிட்டு செமையாக இருக்கும். அதனால தான் நான் அடித்து சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அலசி வச்ச சிக்கனை சேர்த்துக்குவோம். அப்படி எலும்போடு இருக்கிற சிக்கன் தான் நல்லாயிருக்கும் சுக்காவுக்கு. அது மாதிரி பார்த்து எடுத்து சேர்த்துக்குங்க. அளவு சால்ட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் அது வேகணும், கொஞ்சம் வேக வச்சுக்குவோம். சிக்கன் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதுக்கு கொஞ்சம் வேகணும். அதுக்கு இந்த தக்காளி அடித்ததுலையே தண்ணி கலந்து வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் வேகட்டும். சுக்காவுக்கு என்னென்ன இப்போ இந்த சிக்கன் சுக்காவுக்கு என்ன பொடி சேர்க்குறோம்னா, மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், இது வீட்லேயே அடித்த நம்ம சோம்புத்தூள், ஜீரகமும் சோம்பும் சேர்ந்த தூள் 1 ஸ்பூன், வெறும் மல்லித்தூள் 1 ஸ்பூன், தனி மல்லித்தூள் கலந்தது வேணாம். அப்புறம் இது வந்து கரம் மசாலா 1 ஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். ஏன்னா மிளகாய்த்தூள் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஏன்னா மிளகு சேர்க்க போகிறோம். அதனால் இதை அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். சிக்கன் கொஞ்சம் வெந்துருச்சு, அப்படியே சேர்த்து நல்லா எங்கும் பரகுற மாதிரி கிண்டுவோம். ஏன்னா நம்மளுக்கு சுத்தமாக கிரேவியாக இருக்கக்கூடாது, அப்படியே அதில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கணும் அந்த சிக்கன். அதுக்கு தான் இது கொஞ்சம் கடைசியாக தான் நம்ம மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். இவ்வளோலாம் சேர்த்த உடனே அடுப்பை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கீழே ரொம்ப இருந்துச்சுன்னா பிடிக்கும், சட்டிலே பிடிச்சிக்கிட்டு இந்த சிக்கனில் ஒட்டாது. அதனால் அடுப்பை கம்மி பண்ணிக்கிட்டோம்னா அந்த சிக்கனில் அந்த மசாலா வந்து ஒட்டிருங்க. அதனால் அடுப்பை தயவு செய்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு வாசத்துக்காண்டி மிளகுத்தூள் நல்லா நிறைய சேர்க்குறோம். ஏன்னா இது வந்து மிளகு சுக்கா, அதனால் மிளகை கொஞ்சம் தட்டி, மிளகு பொடி இல்லாட்டா தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் பிறகுற மாதிரி கொஞ்சம் வேக விடுங்க. சிம்மிலே இருக்கட்டும். பாருங்க, அப்படியே நம்மளுக்கு காரசாரமாக மிளகு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க. சிக்கன் மிளகு சுக்கா செமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் அப்படியே அந்த சிக்கன்ல எல்லாம் ஒட்டி அப்படியே சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ரசத்துக்கு செமையாக இருக்கும். சும்மாவே வெறுமனவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதை செய்யுங்க. வீடியோக்காண்டி செஞ்சாலும் என் பையனுக்காண்டி தான் நான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். என் பையன் முகில் வந்திருக்கான், அவனுக்கு பிடிக்குமேனு செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்க எப்படி ஒட்டிக்கிட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே பிச்சோடனே பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்குது பாருங்கள் சிக்கன். அவ்வளோ சாஃப்டாகவும் அப்படியே சாப்பிட்லாம் எடுத்து, அந்த மாதிரி இருக்குது. மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி சிக்கன் கிடைக்கையில் இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் சாப்பிட ரொம்ப செமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.